அதனால் இந்த கணக்கு பிரகாரம் 3 மாதம் 90 நாளுக்குள்ளே உன் மக உனக்கு மகளாகவே வரணுன்றது தான் இப்போ இந்த ஈடோடைய அர்த்தம். இதில் 3 மாதம் வரைக்கும் இடையூறு மாற்றம் எதுவுமே செய்யக்கூடாது. அதான் இப்போ உனக்கு வாக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, 21 நாளில் போன பெண்ணு உனக்கு மகளாக வந்துட்டானா உன்னுடைய தீர்வு. 21 நாளில் இதுக்கு திருப்பம் கிடைக்கலன்னா அடுத்தவன் பொண்டாட்டியை தான் வீடு வருவான்னு சொல்லியிருக்காங்க வாக்கு. அதானே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அப்படி பார்க்கணுன்னு சொன்னால் இந்த ஈடுக்கு ஆதாரம் 3 மாதம். ஈடுன்றதுல நில பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, பிள்ளைங்களுடைய பிரச்சனை, அதே போல் வந்து சில பேர் எதிரியோடைய தாகத்தை அடக்கிறதுக்கும் செய்வாங்க. அந்த எதிரியோடைய தாகத்தில் இருந்தால் கூட அவங்க விலகணுன்றதுக்கு நாங்கள் விதிமுறை அமைப்பு வச்சு தண்டனைன்னு வரக்கூடாது. இதில்
ஓம் நம சிவாய.
பாப்பாவுடைய பேர் சொல்லுங்கள்.
தாரணி.
தாரணி. வயசு?
22.
படிமேலே ஏறினு பையன் அங்கே கொடுத்துருங்க, சிறப்பாக வச்சுக்கோங்க. பாப்பா பேர் தாரணி.
தாரணி.
இப்போ உங்களை விட்டு விலகி போயிருக்கா.
போயிருக்கு.
அவள் உங்களுக்கு மகளாகவே வரணுன்றதுக்காக இந்த ஈடு போடுறீங்க.
வரணும். ஆ.
இப்போ இந்த தகடில் எழுதியிருக்கிற உன் மனக்கணக்கு பிரகாரம் அந்த ஆத்தா உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். புரியுதா? ஏன்னா நீங்கள் உங்கள் மனசாட்சியத்து பிரகாரம் உங்கள் தேவையை தாய்கிட்ட கேட்குறீங்க.
ஆமாம்.
அதில் வந்து நல்லதாக கெட்டதான்றது நான் உணர்றதுக்கு இல்லை. ஏன்னா தாய்க்கு தாயாக இருந்து அவங்கள ஒன்றை காக்கணுன்றதுக்கும் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ உன் தேவையை இதில் ஒப்படைக்கிறேன்.
ஆமாம்.
அதனால் இந்த கணக்கு பிரகாரம் 3 மாதம் 90 நாளுக்குள்ளே உன் மக உனக்கு மகளாகவே வரணுன்றது தான் இப்போ இந்த ஈடோடைய அர்த்தம். இதில் 3 மாதம் வரைக்கும் இடையூறு மாற்றம் எதுவுமே செய்யக்கூடாது. அதான் இப்போ உனக்கு வாக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, 21 நாளில் போன பெண்ணு உனக்கு மகளாக வந்துட்டானா உன்னுடைய தீர்வு. 21 நாளில் இதுக்கு திருப்பம் கிடைக்கலன்னா அடுத்தவன் பொண்டாட்டியை தான் வீடு வருவான்னு சொல்லியிருக்காங்க வாக்கு. அதானே சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அப்படி பார்க்கணுன்னு சொன்னால் இந்த ஈடுக்கு ஆதாரம் 3 மாதம்.
ஆமாம் சார்.
ஆனால் இப்போ உங்களுக்கு 21 நாளில் அவங்க வந்து மகளாக வரணுன்றது தான் ஈடு கொடுக்குறோம்.
ஆமாம்.
புரியுதுங்களா? 21 நாளில் வந்துட்டாங்கன்னா உன்னுடைய பிரார்த்தனை தாய் உன் கணக்கை தீர்த்து கொடுத்த மாதிரி. அப்படி வரலன்னா 3 மாதம் எதுவும் பண்ண தேவையில்ல. அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு நேர காலம் தீர்வாதாரத்தை வேணும்னு சொல்லும்போது உன்னை தேடி வந்தாங்கன்னா இந்த ஆலயத்துக்கு இட்டுட்டு வந்தால் தான் தெளிவு.
ஆ. ஆ, நான் போயிட்டு வரேன் சார்.
பேர் மறுபடியும் சொல்லுங்கள்.
தாரணி 22.
கோயிலை வந்து ஒரு சுற்று சுற்றிடுங்க, அங்கே எடுத்துகிட்டு போயிடுங்க.
ம்.
சிவன் கோயிலாண்ட அங்கே பூமியில் வைப்பாங்க.
ம். ம்.
பூமியில் வச்சு இந்த பரிகாரத்து பிரகாரம் அவங்க சொல்கிறத செய்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு கை கால் கழுவிட்டு வந்து திரும்ப ஒரு பழத்தை கொடுப்போம். அந்த பழத்தை வாங்கி சூலத்தில் சொருவிடுங்க.
ம்.
இந்த தகடில் என்ன எழுதியிருக்கோ அதை திரும்ப சொல்லி அந்த அம்மாகிட்ட சூலத்தில் சொருவிட்டு போயிடுங்க.
ம். சரிங்க சார். ம்.
வந்துட்டாங்கன்னா மகளை எங்கள் ஆலயத்துக்கு கூட்டுவாங்க, மாற்றத்தை உருவாக்கிக்கலாம்.
சரிங்க சார். Thanks. ஆ சரி.
அப்படி 21 நாள் இல்லைன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், இன்னும் தீர்வு கிடைக்கலன்னு சொல்லுங்கள்.
ஆ சரி.
மற்ற வழி நான் இங்கேருந்தே தீர்வு கொடுப்பேன்.
ஆ சரி சார்.
திரும்ப மழை ஆரம்பிச்சிருச்சு பொழுது. ஏன்னா ஒரு பொண்ணை பெற்றவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்க இன்றைக்கி வருத்தப்படுறாங்க. அவங்க தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற முடிவில் ஒப்படைக்கிறாங்க. இது நாம் வந்து தடுக்கிறதுக்கு சாத்தியப்படாது. அந்த அம்மா கிட்ட அவங்க கேட்குற பக்குவம் அப்படி தான் இதை வந்து இந்த ஈடு நடத்திட்டு இருக்கோம். அவங்களுடைய நேர காலத்து பிரகாரம் அந்த உங்கள் மன உணர்வு கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள திருப்பி கொடுப்பாங்க. அந்த இருந்து அவங்க சம்மதத்தோட அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா இந்த வேலை இல்லை. பெற்றவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இது எனக்கு தேவை கேட்குற உரிமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை மறந்துடுறாங்க எல்லாருமே. மறக்கிறது தான் இந்த பிரச்சனை தான் காரணமாக இருக்கிறது. அதனால தான் இந்த ஈடு கல்யாண பூசணிக்காவில் ஈடு செய்து பூமியில் வச்சு விளக்கேற்றிட்டோம்னா அவங்க தேவையை அந்த அம்மா நடத்தி கொடுப்பாங்க. நீங்கள் அதோடைய முறைகளை சொல்லி எனக்கு என் மக திரும்ப வேணும்னு அந்த ஆத்தாவை நினச்சி சூலத்தில் சொருவிடுங்க. அதே போல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. 21 நாளில் அவங்க வீடு வந்துட்டாங்கன்னா அவங்கள இங்கே இட்டுட்டு வாங்க.
ஆ சரி சார்.
அவங்க மனசை மாற்றி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வழியை தேடிக்கலாம்.
ஆ ஆ
அந்த 21 நாள் கடந்ததுன்னா எனக்கு தகவல் சொல்லிவிடுங்க, ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க.
ஆ ஆ சரி.
நான் ஆகலை சாமின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தது நான் தீர்வு கொடுத்துக்குவேன்.
ஆ சரி சார்.
புரியுதுங்களா? இன்னையிலேருந்து கணக்குன்றது எதிர்பார்க்குறதே, ஆனால் போன நாளையிலேருந்தே கணக்கு பார்த்துக்குங்க.
கணக்கு பார்த்துக்கோங்க.
கணக்கு பார்த்துங்க. 5 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க.
ஆ 5 நாள்.
5 நாள் ஆகி போச்சுங்கன்னா என்ன ஒரு 16 நாள் பொறுங்க.
ம்.
கணவன் மனைவி பிரிவினை, பிள்ளைங்க வந்து பெற்றவங்க கிட்டேருந்து மிஸ்ஸிங், அவங்க மிஸ் பண்ணி போடுறது. அதே போல் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் தேவையை எதிர்பார்த்து கூட எழுதி போடலாம். இப்போ வாழ்க்கை பிரச்சனை, கடன் பிரச்சனை, அடுத்தது வந்து நம்ம வீட்டில் தீராத ஒரு வினைகளும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு போர்க்காலம், தவறான பாதையை நோக்கி போகிறவங்கள கூட திருத்துறதுக்கு இந்த தகடு. ஈடுன்றதுனா இந்த தாய்கிட்ட வந்து அவங்க வாழ்க்கை கணக்கை ஒப்படைக்கிறோம். அதாவது இதை எழுதும்போது எங்க ஆளுங்க படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களும் அவங்க வாழ்க்கையை உணர்ந்து எழுதிக்கணும். அதை அடுத்தவங்க படிக்கக்கூடாது. அதில் என்ன இருக்குன்ற விஷயத்தை நாங்கள் அறியக்கூடாது.
அதில் எழுதினவுடைய கணக்கும் அவங்க கொடுத்துருக்கிற ஈடு மூலயமா அந்த ஆத்தா அவங்க வாழ்க்கையில் நடத்தணும், நடத்துறது தான் சாத்தியம் அப்படின்றது தான் இந்த ஈடு. ஈடுன்றதுல நில பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, பிள்ளைங்களுடைய பிரச்சனை, அதே போல் வந்து சில பேர் எதிரியோடைய தாகத்தை அடக்கிறதுக்கும் செய்வாங்க. அந்த எதிரியோடைய தாகத்தில் இருந்தால் கூட அவங்க விலகணுன்றதுக்கு நாங்கள் விதிமுறை அமைப்பு வச்சு தண்டனைன்னு வரக்கூடாது. இதில் உடலுக்கும் உயிருக்கும் சேதாரம் வரக்கூடாது. யாரையும் தண்டிக்கிறதுக்கு எனக்கும் உரிமை இல்லை, மனுஷனுக்கு மனுஷன் அழிக்கிற தன்மை மனுஷனுக்கே உரிமை இல்லை, அது படைச்சவனுக்கு தான் உரிமை. அப்படி இருக்கும்போது அவங்க கணக்கு என்ன வேணாலும் ஒப்படைப்பாங்க, என்ன வேணாலும் எழுதுவாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்க நினைவுக்கு ஏற்ற மாதிரி நல்வழியை உருவாக்கி கொடுத்துருவோம். இதை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுனால உணர போகிறது யாரும் கிடையாது. தண்டனையான்றது இந்த ஆலயத்தில் வரக்கூடாது. இப்போ நீங்கள் போனாலே ஏற்றலாம், போனாமே ஏற்றிடலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து வாரிசு நிலைக்காமல் இருக்குது. அதில் முதல்ல மண்ணை ஆராய்ஞ்சி தான் தெளிவு கொடுக்கணும்.
ஆ.
ஆண் அஸ்தியமாகலை அப்படின்னா கணவனும் கிடையாது, பிள்ளைன்றது இல்லை.
ஆகல ஆகல. கிடையாது. பிள்ளைங்க
இவங்க முன்னோர்களும் அந்த உதாரணத்தில் வாழ்ந்திருக்காங்க.
ஆ.
3 தலைமுறையில் ஆணு முன்ன போவாங்க, பெண்ணு இருந்து தான் சாத்தி வாழ்ந்துவாங்க.
ஆ. இருந்துதான்.
இப்போ உங்கள் மாமனார் காலமாக இருக்கலாம், உங்கள் மாமியார் உங்க கூட இருந்திருக்கலாம்.
ஆ. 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 இந்த ஆமா.
இப்போ அவங்களுடைய நிதானம்.
எங்க மூத்தவங்க அப்படிதான். மூத்தவரு அப்படி போயிட்டாரு.
அதனால தான் உங்களுடைய வாக்கில் வந்து அந்த அம்மா நினைக்காங்க, ஆண் அஸ்தியமாகாது அப்படின்னா ஆணால பலன் இல்லை, ஆணு முன்வாழ்வு எடுத்துக்கிறதும் கிடையாது.
இல்ல.
அப்படின்னா ஆம்பளையோடைய அதிகாரம் உன் வீட்டில் இல்லை.
இல்ல. ஆ.
வரவங்க தான் காலத்தை கழிச்சிட்டு போறாங்களே வச்சு அந்த மண்ணில் பிறக்கிற ஆண் வாரிசு கழிக்கல.
ஆ.
ஆனால் இப்போ உனக்கு ஆக்சுவலாகவே உனக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை,
இல்ல. அவங்களுக்கு.
இல்லாமல் அந்த ஆண்டவன் உன்னை சகிக்க விட்டுருக்காங்க.
ஆ சரி. ஆ.
அப்போ நீ பார்க்கணுன்னா 2 பெண்ணுங்களை தான் தான் மகளான்னு நினைக்கிறதோட தான் மகனாக நினச்சி வாழணும்.
ம். வா
வந்தவங்க தான் உன் வாழ்க்கைக்கு தெளிவு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆமாம், அது அவங்க உணர்ந்தா போதும்.
போதும் போதும். ஆ.
உன் கடைசி காலம் வரைக்கும் சரி நமக்கு ஒரு தாயான்றதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா போதும்.
ஆ.
அதுதான் நாம் செய்கிற ஒரு தீர்வான ஒரு பாவத்தின் தீர்வுக்கு ஒரு தீர்வு கொடுக்குறேன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் செய்கிற ஒரு தர்மம் தான் இவங்களை தாயாக ஏற்றுக்கிறது.
ஆ. ம். ஆ.
புரியுதா? அதே போல் வந்தவங்களுக்கு ஆண்டவன் 2 தெய்வத்தை அமைக்கிறான். அப்படின்னா இந்த பெண்ணு இப்போ 2 தெய்வத்தை காலத்துக்கும் வணங்கி ஆகணும். தாய் வீட்டு தெய்வத்தையும் வணங்கி ஆகணும், ஓன் தெய்வத்தையும் வணங்கி ஆகணும்.
வாங்கணும். வாங்கணும்.
தான் வீட்டு சாமியும் பார்க்கணும், தாய் வீட்டு சாமியும் பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதனால தான் அந்த இடத்துல அஸ்தியம் இல்லைன்னது. ஆணுக்கு அஸ்தியம் கிடையாது. இப்போ விளக்கேற்றுனீங்கன்னா எனக்கு ஒரு சிலது தெரிய வந்துடும்.
ம்.
அந்த இடத்துல என்ன நடக்குது, யார் என்ன செய்கிறாங்க, யார் என்ன தடுக்கிறாங்க.
ஆ. ஆ. தெரிஞ்சு
இப்போ பொருளாதாரத்துக்கேக்கு தான் அவங்க எதை பண்ணாலும் பண்ணலாம், மற்றபடி எதுவும் மிச்சம் இல்லை.
பண்ணலாம்.
இருக்கிற பொருளாதாரம் அப்படின்னா அசையாத சொத்தை வச்சு தான் அவங்க ஆட்டம் போடலாம்.
ஆமா.
மற்றதுக்கு எதுக்கும் ஆசைப்பட முடியாது இல்லை.
முடியாது. ஆ.
90 நாள் டைம் கொடுப்பேன். 90 நாளில் அவங்களுடைய நினைவு தீர்வாகலைன்னா அவங்க உடனே எங்ககிட்ட வாங்க, நேரில் வாங்க, இது போல் நாங்கள் செய்தோன்னு சொன்னீங்கன்னா அப்போ அவங்க வந்து ஒரு கஷ்டத்தை தீர்த்துக்க ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து திரும்ப அவங்களுக்கு வந்து அந்த கனியை சொருகிட்டு போக சொல்லுவோம். அப்போ வந்து ஒரு 30 நாள் அவகாசம். 90 30ன்றது பார்க்கும்போது 120 நாளில் அவங்களுடைய விஷயங்கள் கரெக்டாக ஆகணும். அப்படி தான். ஆனால் 3 மாதத்தில் அந்த அம்மா தீர்வு கொடுத்துருவாங்க. நம்பி எழுதுகிறவங்களும் அந்த வழியில் வந்து உணர்வாக எழுதுகிறவங்களுக்கும் சேர்த்தியும். சில பேர் வந்து கர்வத்தை வச்சு எழுதுனாங்கன்னா அது தீர்வுக்கு ஆகாது, அதில் வந்து தெளிவுபடாது. ஆனால் அதான் முடிச்சு கொடுத்துருவா.
ஓம் நம சிவாய.